அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மாசி மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பதிவிட்டுள்ளேன். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாசி மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். துளாராசி அன்பர்களே, ராசிநாதன் கேந்திர திரிகோணத்தில் சுபஸ்தானங்களில் சஞ்சாரம் செய்கிறார். வெற்றியும் சௌபாக்கியமும் தரும் சிறந்த மாதம். புதிய திட்டங்கள் செயல் வடிவம் பெற்று வெற்றியை தேடித்தரும். எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்துவிடலாம். வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தெய்வ நம்பிக்கை வலுக்கும். இறை அனுகிரகத்தால் சுப பலன்கள் விருத்தியாகும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கூட்டுத் தொழில் மூலம் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வு உண்டு. விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வும் கிட்டும். பெண்களுக்கு மதிப்பு, கௌரவம் உயரும். நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் ஆதரவு உண்டு. மாணவர்களுக்கு வெற்றிகள் பல உண்டு. வேலைவாய்ப்புக்கான போட்டித் தேர்வில் வெற்றியை பெறுவர். தொழிற்கல்வி, மருத்துவம் சார்ந்த படிப்புகள் உயர்வை தரும். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். இறை நம்பிக்கை வலுக்கும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட ஹோரா விவரங்கள், வணங்க வேண்டிய தெய்வம் பற்றிய குறிப்புகள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.